இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக வன்னியர் சமூகத்தின் தலைவர்களான CV Shanmugam, KP Munusamy ஆகியோர் அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்படுகிறார்கள். இவர்கள் எப்படி ஓரம் கட்டப்படுகிறார்கள் என்பதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கும் KA செங்கோட்டையனுக்கும் தொடர்ந்து பனிப்போர் நடந்து கொண்டே இருந்தது. சில மாதங்களுக்கு முன்பு அவர்களுக்குள் இருந்த உரசல் வெட்ட வெளிச்சமாக மக்கள் மத்தியிலே தெரிய ஆரம்பித்தது. அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்ததும், அவரோடு KP Munusamy, CV Shanmugam போன்றவர்கள் இருந்ததும், அதற்கு பிறகு KA Sengottaiyan Nirmala சீதாராமனை டெல்லியில் சந்தித்ததும், அது சம்பந்தமான செய்திகளும் தமிழக ஊடகங்களிலே பரபரப்பாக வெளியானது. Sasikala, Dinakaran, O Panneerselvam, KA Sengottaiyan, Edappadi Palaniswami இவர்கள் அனைவரும் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்று அதிமுகவில் ஒரு குரல் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. பலர் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா, தினகரன், OPS போன்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க முடியாது என்று திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் KA Sengottaiyan Edappadi பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினார். இன்றைக்கு அவர்களுக்குள் சமாதானம் ஏற்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வருகிறது. அது என்னவென்று கேட்டால், KA Sengottaiyan அதிமுகவின் தலைவராகவும் எடப்பாடி பழனிசாமி பொது செயலாளராகவும் எடப்பாடி பழனிசாமியை கூட முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கலாம் என்றும் இப்படிப்பட்ட ஒரு சமரச உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கிறது என்றும் அதற்கு எடப்பாடி பழனிசாமியும் KA செங்கோட்டையனும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்றும் செய்தி ஊடகங்களிலே வெளியாகி இருக்கிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று பார்த்தால், அதிமுக என்கின்ற எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இயக்கம் வட தமிழகம், தென் தமிழகம், கொங்கு மண்டலம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் அனைத்து ஜாதியினரையும் இணைத்த ஒரு மிகப்பெரிய இயக்கமாகத்தான் வளர்க்கப்பட்டது. அனைத்து ஜாதிகளுக்கும் அனைத்து சமூக தலைவர்களுக்கும் அந்த கட்சியிலே இடம் இருந்தது, பிரதிநிதித்துவம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு தலைவராக KA Sengottaiyan, பொது செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுமானால் அது கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்களுக்கான கட்சி என்கின்ற நிலையில் அதிமுக சுருங்கிவிடும். அல்லது KP Munusamy, CV Shanmugam போன்ற வட தமிழகத்தின் வன்னியர் தலைவர்கள் எந்தவித முக்கியமான பொறுப்பும் இல்லாமல் ஓரங்கட்டப்படுகிறார்கள். அதை போலவே தென் தமிழகத்தில் முக்குலத்தோர் சமுதாயம் இருக்கிறது.
தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருக்கிறது, நாடார் சமூகம் இருக்கிறது. இவர்களுக்கும் ஒரு முக்கியமான பிரதிநிதித்துவம் எதுவும் இல்லாமல் அவர்களும் ஓரம் கட்டப்படுகிறார்கள். கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே அதிமுகவில் கோலேச்ச வேண்டும், கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே அதிமுகவில் முக்கிய பதவிகளை வகிக்க வேண்டும் என்று ஒரு திட்டத்தோடு தான் கே ஏ செங்கோட்டையனும் எடப்பாடி பழனிசாமியும் மோதி கொண்டிருப்பதாக ஒரு செய்தி இன்றைக்கு பரபரப்பாக வெளியாகி கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு 1991ஆம் ஆண்டு திமுகவிலிருந்து வைகோ நீக்கப்படுகிறார், வெளியேற்றப்படுகிறார் அல்லது வைகோ வெளியேறுகிறார். அப்பொழுது கலைஞர் எடுத்த முடிவு, இனி திமுகவில் கலைஞர் குடும்பத்திற்கு திமுக கட்சியில் வெளியிலிருந்து எந்த எதிர்ப்பும் வந்துவிடக் கூடாது என்று நினைத்து குடும்பத்திலேயே ஸ்டாலினுக்கு எதிராக மு க அழகிரியை கொம்பு சீவினார்கள். மதுரை மண்டல அதிபதியாக மு க அழகிரி அறிவிக்கப்பட்டு அவர் மிகப்பெரிய அளவில் ஸ்டாலினுக்கு எதிராக களமாடினார். ஸ்டாலினுக்கு ஒரு கோஷ்டி, அழகிரிக்கு ஒரு கோஷ்டி என்று இருந்த நிலைமை கலைஞர் அவர்கள் மறைந்ததற்கு பிறகு ஸ்டாலின் கை ஓங்கியது. அழகிரி சுத்தமாக மௌனமாகிவிட்டார். ஏனென்றால் அவர்கள் குடும்பத்திலேயே ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு தலைவராக அழகிரியை உருவாக்கினார்கள். தேவைப்படுகின்ற நேரத்தில் அவரை சைலண்ட் ஆக்கிவிட்டு ஸ்டாலினை முதலமைச்சராக்கி விட்டார்கள், திமுகவின் தலைவராக்கி விட்டார்கள். அதே பாணியை இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியும் கே ஏ செங்கோட்டையனும் கடைபிடித்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு வட மாவட்டங்களில் இருந்தோ தென் மாவட்டங்களில் இருந்தோ அதிமுக கட்சிக்குள் வந்துவிடக் கூடாது. ஆகவே கொங்கு மண்டலத்திலேயே கே ஏ செங்கோட்டையன் எதிர்ப்பதாக ஒரு நாடகமாடி கடைசியில் அவர்கள் தலைவர், பொது செயலாளர் என்கின்ற இரண்டு மிக முக்கிய பதவிகளை அதிமுகவில் வைத்துக் கொண்டு மற்றவர்கள் எல்லாம் டம்மியாக்கி விட்டார்கள். K P Munusamy, C V Shanmugam போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு அதிமுகவில் செல்லா காசாகி விடுவார்கள். குறிப்பாக வட தமிழகத்து வன்னியர்களுக்கு அதிமுகவில் எந்த பிரதிநிதித்துவமும் இல்லை. ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்தால் கூட வன்னியருடைய இடஒதுக்கீட்டை பற்றி பேசுவதற்கு வன்னிய தலைவர்கள் யாரும் அதிமுகவில் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நோக்கி அதிமுக சென்று கொண்டு இருக்கிறதா என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்ப்போம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.